Hi friends, good morning. பாருங்கள், என் செடியில் எவ்வளோ பேசில்ஸ் வருது அப்படின்னு. நிறையா பேசில்ஸ் வருது. பாருங்கள் எவ்வளோ கனமாக வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி பேசில்ஸ் எல்லாம் வரணும் அப்படின்னா நீங்கள் சீவீடு கொடுக்கணும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஹியூமிக் வந்து வேர் வளர்ச்சிக்கு, சீவீடு வந்து இந்த மாதிரி பேசில்ஸ் வரணுன்னா நீங்கள் உங்களோட ஷெட்யூலில் சீவீட் லிக்விடை வந்து செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசில்ஸ் வரும். ஸோ பேசில்ஸ் வந்தால் மட்டும் போதுமா? அந்த பேசில்ஸ் நல்லா இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா பேசில்ஸ் வந்துரும்ப்பா. அது அப்படியே நிற்காமல் இருக்கிறதுக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா கால்சியம் nitrate கொடுக்கணும். கால்சியம் nitrate கொடுத்தா தான் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும். இலையெல்லாம் இவ்வளோ பெருசு பெருசாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இவ்வளோ ஸ்ட்ராங்காகிடும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளோ பெருசாக கனமாயிடும் செடி. ஸோ ரொம்ப முக்கியம்ப்பா கால்சியம் nitrate செடிகளுக்கு. ஸோ பாருங்கள், பேசில்ஸ் நிறையா வருது. ரெண்டாவது, இந்த கிளைமேட் இந்த மாதிரி இருக்கணும், நல்ல ஒரு கூலிங்காக இருக்கணும். ஸோ இதுதான் கால்சியம் நைட்ரேட்டு. கால்சியம் 18.8% இருக்குது. நைட்ரஜன் வந்து நைட்ரேட் ஃபார்மில் 15.5% இருக்குது. ஸோ இதை எப்படி கொடுக்கணும்? ட்ரை ஃபார்மில் கொடுக்கக்கூடாது. செடியை நல்லா நனைச்சிடணும், மீடியாவை நல்லா நனைச்சிடணும், மாய்ஸ்ட் ஆக்கிடணும், அப்புறம் தான் கொடுக்கணும். ஒரு 10 கிரானியூல்ஸ் செடிக்கு தக்கன கம்மியாக கொடுக்கணும். 10 டேஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம், இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். இன்றைக்கி கால்சியம் nitrate கொடுக்குற அன்றைக்கி செடிக்கு வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டு செடியை நல்லா நனைச்சி விட்டுறலாம். அது வாட்டர் சால்யூபிள் தான், ஈஸியாக உங்களுக்கு கரைஞ்சிரும். பாருங்கள், இப்படி தான் கொடுக்கணும். Thank you friends.